தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய அரசை கண்டித்து காரைக்கால் நிறைவில் இருக்கிற அந்த ONGC அலுவலகத்துக்கு முன்னால் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டத்தை விவசாய சங்க தோழர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நாங்களால் ஏற்றுக்கொண்டதில்லை, எங்களுக்கு திணிக்கப்பட்டது. காவிரி பாதுகாப்பு மண்டலம் என்று அறிவிக்கப்பட்ட டெல்டா பகுதியிலே இன்னைக்கு 3 இடங்கள் புதிதாக ஹைட்ரோ கார்பன் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் வேளாண் பாதுகாப்பு மண்டலம் என்று அறிவித்துவிட்டு மறுபுறம் ஒன்றிய அரசு 3 இடங்களிலே துரப்பண கருவிகளை போடுவதற்கு ஏற்பாடு செய்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வேளாண் பாதுகாப்பு மண்டலத்தை அறிவிப்பதற்கான தொடர் போராட்டங்களை நடத்தியது நாங்களும் தான். குறிப்பாக ONGC வந்ததற்கு பிறகு, அதற்கு பிறகு ONGC CPC எல்லாம் மாறியதற்கு பிறகு, அதற்கு பிறகு MRL வந்ததற்கு பிறகு தொடர்ந்து வருகிற பல்வேறு பேரிடர் பாதிப்பில் இந்த மாவட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இங்கே விவசாயம் மட்டும்தான் அடிப்படை. விவசாயம் பாதிக்கப்பட்டால் குடிநீர் பாதிக்கப்படும், உணவு நிலை பாதிக்கப்படும், வாடும் நிலை பாதிக்கப்படும் என்ற போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த டெல்டா பாதுகாப்பு மண்டலம் என்பதை முன்னாள் தமிழக அரசு சட்டமன்றத்தில் ஒருமனதான தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசிடம் கொடுத்து அனுமதி பெற்று விழாக்களை நடத்தியது. ஆனால் அப்படியாப்பட்ட இந்த வேளாண் பாதுகாப்பு மண்டலத்திலே நீங்கள் எப்படி அறிவிக்கிறீர்கள் என்று கேட்டால் ஒன்றிய அரசு கூறுகிறது, தமிழ்நாடு அரசு போட்ட தீர்மானம் எங்களை கட்டுப்படுத்தாது, அது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் டெண்டர் விட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது என்ன நியாயம்? ஒரு தமிழ்நாடு சட்டமன்றத்தின் தீர்மானத்தையே ஏற்றுக்கொள்ள மறுக்கிற ஒன்றிய அரசு யார் சொல்வதை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? காவிரி டெல்டாவை அழித்துவிட்டு ஒன்றிய ஆட்சி நடத்தப்பட இருக்கிறதா? ஆகவே இந்த 3 இடங்களில் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த துரப்பணம் போடுகிற ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை உடனடியாக ஒன்றிய அரசு ரத்து செய்ய வேண்டும். மேலும் தமிழ்நாடு அரசு போட்ட தீர்மானத்தின்படி காவிரி வேளாண் பாதுகாப்பு மண்டலம் என்பதை அரசாணையாக ஒன்றிய அரசு வெளியிட வேண்டும். தமிழ்நாடு அரசு அதற்குரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திதான் இங்கே 5 காவிரி டெல்டா 7 மாவட்டங்களின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.